கூடிய சீக்கிரமே வெண்ணிலாவை பற்றி காவேரி கிட்ட விஜய் எல்லா விஷயத்தையுமே சொல்லணும். வெண்ணிலாக்காக நம்ம காவேரியை விஜய் வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நேரங்கட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சு. எவ்வளோ சந்தோஷமான விஷயத்த நம்ம காவேரி சொல்லலாம் விஜய்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இப்படி நடந்தது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்தது பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்குமே தெரியுது. ஏன்னா அந்த டைமில் வந்து அவங்க லைன் லைனில் தான் இருந்தாங்க. அதனால எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டாங்க. சொல்ல வந்த விஷயத்தையே சொல்லாமல் பார்த்திங்கன்னா ஃபோன் காலை கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்மே வந்து ஃபீல் பண்ணுறாங்க, கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து நம்ம காவேரி கேட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம காவேரி வாமிட் மேலே வாமிட்டாக எடுத்துகிட்ருக்குறாங்க. இங்கே சாரதமாக இருந்துக்கிட்டு காவேரியை பிடிச்சி செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. கடையில் கண்டதை வாங்கி தின்னாதன்னு சொன்னால் கேட்குறியா, இப்போ பாரு வாந்தியாக எடுத்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஷயம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி உண்மையை சொல்ல முடியாமல் பார்த்தீங்கன்னா சமாளிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் எதுவுமே சாப்பிட்லமா, என்னன்னே தெரில, வாமிட் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு ரூமுக்கு வந்துட்டு காவேரி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வயத்தை பார்த்து, நான் ஒரு ஆள், என் வயிற்றுல வந்து நீ வந்துட்டியே, ஆனாலும் உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன். இப்போது நீ நீ வந்திருக்க விஷயத்த என்னால் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியலை. அப்பாவும் ஒரு சில பிரச்சனையில் இருக்கிறாரு, இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக குழந்தைத்தனமாக பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களோட குழந்தைகிட்ட வந்து நம்ம காவேரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கவே உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாங்க. இங்கே தாத்தா பாட்டிக்கிட்ட நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, காவேரி கண்டிப்பாக இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே கேட்டிருப்பா, அவள் இந்த டைமில் எப்படி யோசித்து வச்சுருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியலை, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜயுமே ஃபீல் பண்ணுறாங்க, ஆமாம் தாத்தா, ஆனாலுமே பரவாயில்ல, நான் அவளுக்கு சொல்லி புரிய வச்சுக்கிறேன், நடந்த எல்லா விஷயத்தையுமே அவள் சொன்னால் புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு, சரிப்பா, முதல்ல நீ வந்து வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லு காவேரி பற்றி எல்லா விஷயத்தையுமே, அவள் வந்து புரிஞ்சுக்கணும். வே காவேரி இருக்கும்போது வெண்ணிலா வந்து உன்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணணும், இன்னும் உன்கிட்ட வந்து அவள் உரிமையோடு இருக்கிறது எனக்கு வந்து சரியாக படலப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, சரிங்க தாத்தா, ஆனால் இப்போதைக்கு வெண்ணிலா கிட்ட வந்து எந்த விஷயத்தையுமே சொல்ல முடியாது, அதனால் வந்து அவளுக்கு ப்ராப்ளம் வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்போ தானே அவளுக்கு சுயநினைவு வந்திருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும், மெதுவாக வந்து சொல்லிக்கலாம், ஏன்னா இதனால அவளுக்கு ஆயிடுமான்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது, அதுவும் அவளோட லைஃபு மொத்தமும் நம்ம ஃபேமிலினால தான் வந்து நாசமாயிடுக்கு, அவங்க அம்மா அப்பா கூட சாகிறதுக்கு நம்ம குடும்பம் தான் ஒரு விதத்தில் காரணமாக இருக்கிறாங்க. நம்ம சித்தப்பா தான் இந்த ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு, சரிப்பா விஜய், நீ போயிட்டு முதல்ல காவேரியை சமாதானப்படுத்த பாரு, அவள் அங்கே என்ன நினச்சிட்டு இருக்கிறாளோ எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி தாத்தா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கிளம்புறாங்க. இந்த டைமில் வெண்ணிலா இருந்துக்கிட்டு கரெக்டாக வந்துடுறாங்க. என் விஜய் எங்கே போகிற என்னையை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு நானும் வரேன், நீங்கள் எங்கே போனாலும் வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க வெண்ணிலா கிட்ட. உனக்கு சொன்னால் புரியாதா, அவனுக்கு தான் வேலை இருக்குன்னு சொல்கிறாள், அப்புறம் எதுக்கு போகிறப்ப நீ இப்படி பிடிச்சி வச்சு அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி பேசுனதுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. ஏன் எதுக்காக என்னை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா நம்ம வெண்ணிலாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராகினி இருந்துக்கிட்டு ஒளிஞ்சு ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்தது. ராகினிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது போதும், இதை வச்சு வந்து இந்த காவேரியை வந்து நம்ம நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்போதும் போல் ஒரு பிளான் பண்ண போகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா கிட்ட பேசிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரியை தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க. அவள் வந்து நம்மக்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு கால் பண்ணாலே என்னவா இருக்கும், எதுக்காக அவள் கால் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ரொம்பவே வெயிட் பண்ணுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா காவேரி வெளியே வர மாதிரியே தெரியல. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சரி நம்ம மாமிகிட்டே போயிட்டு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே விஷயத்தையே ஓப்பனாக வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் காவேரி கிட்ட பேசணும் மாமி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஜய் மேலே கோவப்படுறாங்க. என்ன தான் உங்களுக்குள்ளே இருக்குது, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு சில விஷயங்களை சொல்லி மாமியை வந்து சமாதானப்படுத்தி, ப்ளீஸ் மாமி இந்த ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்கிறாங்க. இதில் என்னங்க நம்ம நினச்ச மாதிரி தான் நடக்குது. ஏன்னா நம்ம விஜய் காவேரி லவ்வுக்கு வந்து நம்ம மாமி தான் வந்து ஒரு மெயின் பார்ட்டு, எப்படி அவங்க லவ்வுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி கெஸ்ஸிங் பண்ணோம். அதே மாதிரி சேம் அப்படி தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நம்ம மாமி மூலம் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்க போல். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்க்காக மாமி க காவேரி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. சும்மா பேசுகிற மாதிரி பேசிட்டு இங்கே வந்த விஷயத்த நம்ம காவேரி கிட்ட பார்த்தீங்கன்னா போட்டு உடச்சிட்றாங்க. இந்த மாதிரி விஜய் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு சொன்னான், நீ வந்துரு, அவன் என்னோட வீட்டில் தான் வெயிட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காவேரி ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னவா இருக்கும், ஒரு வேளை வந்து வெண்ணிலாவை பற்றி பேசுகிறதுக்காக தான் வந்து பேசணும்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்ருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்குள்ளே பல திங்கிங். இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம க காவேரி எதுக்காக கால் பண்ணா, என்ன சொல்லணும்னு நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் அது இதுன்னு சொல்லிட்டு ரீசன் சொல்லிட்டு இந்த மாதிரி நான் போயிட்டு வந்துடுறேன், ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி மாமி வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் வந்து நம்ம காவேரிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கா காவேரி விஜயை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே கையில் வயிற்ற வச்சு சாரி வயிற்றுல கையை வச்சுட்டு பேசுகிறாங்க, மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. இங்கே பாரு செல்லம், அப்பா நம்ம முன்னாடி தான் நிற்கிறாரு, ஆனாலுமே வந்து அப்பா கிட்ட வந்து நான் இந்த விஷயத்த சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சீக்கிரமே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே அதே மாதிரி பார்த்திங்கன்னா விஜயை பார்த்துமே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி மனசுக்குள்ளேயே பேசுகிறாங்க. சாரி விஜய், இந்த விஷயத்த மட்டும் நீங்கள் கேள்விப்பட்டால் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க, என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியாது, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் காவேரியை வந்து பார்க்குறாங்க. என்ன காவேரி வந்துட்டியா, வா காவேரி, எப்போ வந்த, வந்துட்டு ஏன் இப்படி சைலண்டாக இருக்க, நான் உனக்காக தானே வெயிட் பண்ணேன், என்ன கால் பண்ண, சாரி காவேரி அந்த டைமில் வந்து என்னால் பேச முடியல, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாத, வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்துருச்சு, சீக்கிரமே வந்து நான் வெண்ணிலாவை வந்து ஒரு ஒரு நல்ல பிளேஸில் வந்து ஒப்படைச்சிருவேன், அவங்க ரிலேஷன் ஒருத்தவங்க இருக்கிறாங்களா ஆல்ரெடி சொன்னேன்ல, அவங்கக்கிட்ட வந்து நான் ஒப்படைச்சிருவேன் சரியா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாத, அந்த டைமில் வந்து என்னால் உங்ககிட்ட பேச முடியலை, ஏதோ நீ ஃபோன் ஃபோனில் ஏதோ சொன்னையே, ஏதோ சொல்லணும்னு சொன்னையே, அதான் எனக்கு அதை தெரிஞ்சுக்காமல் அப்படியே பார்த்தீங்கன்னா பைத்தியமே பிடிச்சிரும் போல், நீ சொல்லு காவேரி என்னாச்சு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம கா விஜய் வந்து பேசிகிட்டே இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இல்லை சும்மா தான் கால் பண்ணேன், நீங்கள் இங்கே வீட்டில் காணோன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இல்லை காவேரி, நீ வேறு ஏதோ தான் சொல்ல வந்த, இப்போ மறைக்கிற, உண்மையை சொல்லு காவேரி, இதுதான் உண்மையா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாரி நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி தயக்கத்தோடையே பேசுகிறாங்க. ஆமாம் இதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லவும் இங்கே நம்ம விஜய்க்கு ரொம்பவே டவுட் வருது. நீ பேசுகிறதுலையே தெரியுது காவேரி, நீ சொல்கிறது பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இங்கே வா, உன் கையை கொண்டா, என் தலையில் அடித்து சத்தியம் பண்ணு, நீ வேறு எதுவுமே என்கிட்ட வந்து சொல்ல வரலையில, இதை தான் வந்து கேட்குறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே வந்து நம்ம பொய் சத்தியம் பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம காவேரி விஜய் மேலே அவ்வளோ காதல் வச்சுருக்கிறாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல இல்லை நான் அதுக்காக கால் பண்ணலை, வேற ஒரு முக்கியமான ஒன்றை சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்ன காவேரி என்ன சொல்லணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அங்கே கா விஜய் கையை பிடிச்சி காவேரி அவங்க வயிற்றுல வைக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியல. என்ன காவேரி இதுதான் என் வயிற்றுல வந்து உங்கள் குழந்தை வளருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா காவேரி, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு விஜய் பார்த்து சிரித்த மாதிரியே நம்ம காவேரி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டே காவேரிக்கு கிஸ் பண்ணி காவேரியை தூக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றுறாரு. இது போதும் காவேரி, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, இது மட்டும் தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா, அது நம்ம ரெண்டு பேரும் சேர்றதுக்கு இந்த ஒரு காரணம் போதும் காவேரி, இதை கண்டிப்பாக நம்ம வீட்டில் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இல்லை தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, இப்போதைக்கு வானா, இதை யாருக்கும் தெரிய தெரியப்படுத்த வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும், ஏன்னா ஆல்ரெடி வந்து எங்கள் வீட்டில் ரொம்பவே உங்கள் மேலே கோவமாக இருக்கிறாங்க, இப்போதைக்கு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி குழந்தைன்னு ஒன்று வந்துச்சுன்னா எல்லா கோவமும் மறைஞ்சிடும், கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து உங்கள் வீட்டில் தெரிஞ்சால் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, என் மேலே இருக்கிற கோவமும் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள் எல்லாமே அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. இங்கே நம்ம விஜய் காவேரி பேசும்போது நம்ம காவேரி இந்த விஷயத்த நம்ம விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.